உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். உண்மையிலேயே உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. நேரு யுவகேந்திரா வந்து நம்முடைய இளைஞர்களை ஊக்குவிக்க, இளைஞர்களுடைய திறன்களை வந்து வெளியே கொண்டு வர, இளைஞர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவதற்காக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை அவர்கள் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றார். என்னோடு பேசுகின்ற நேரத்தில் நேரு யுவகேந்திரோட கோஆர்டினேட்டர் அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் இன்னும் கிராம அளவில், அது வந்து பிளாக் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடத்த வேண்டும், அது சிறந்ததாக இருக்கும் என்ற கருத்தை கூறினார். இதில் எனக்கு தனிப்பட்ட அனுபவமே இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய தலைமைத்துவத்திற்கான ஃபவுண்டேஷன், அதற்கான அடித்தளம் போடப்பட்டது இளைஞர் மன்றத்தில் தான். நான் முதல் முதல்ல எங்கள் ஊரில் நாங்கள் வந்து வின்னர்ஸ் யூத் கிளப் என்ற ஒரு கிளப் வச்சுருந்தோம். அதனுடைய தலைவராக நான் பொறுப்பேற்றது தான் முதல் தலைமை. ஏன்னா வந்து லீடர்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பேர் கொஸ்டின் பண்ணது யார், who is a leader, யார் லீடர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா? நம்ம ஒரு விஷயத்தில் பார்த்தோம்னா everyone needs to be leader. ஒவ்வொருவரும் யாராக இருக்கணும்? லீடராக இருக்கணும். Am I right? சரியா? ஸ்டூடெண்ட்ஸ் தம்பி, I will not be boring, please listen to me. நீங்கள் வந்து ஒவ்வொருவரும் யாராக இருக்கணும்? தலைவராக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் வீடாவது இருக்கும், அந்த குடும்பத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய வேலையாவது எல்லாருக்கும் இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சிலவங்க சொல்லுவாங்க, அந்த பாட்டி பயங்கரமான ஆள், அந்த குடும்பத்தையே வளர்த்துருக்கு, பயங்கரமான ஆள். அப்போ ஒரு குடும்பம் வளர்ந்ததுக்கு ஒரு பாட்டியினுடைய தலைமை பண்பை சுட்டி காட்டுவதை நான் பார்த்துருக்கிறேன் கிராமத்தில். எனவே லீடர்ஷிப், அந்த தலைமை பண்பு என்பது எல்லோருக்கும் இருக்கணும். அது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து உலகத்தில் நிறைய தியரிஸ் இருக்குது, யாருக்கா சொல்ல முடியுமா? லைஃப் சர்வைவல் பற்றிலாம் நிறைய தியரிஸ் இருக்குது, யாராவது கேட்டிருக்கீங்களா? இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய survival of the fittest, survival of the fittest, யார் ரொம்ப ஃபிட்டோ அந்த ஆள் சர்வைவ் ஆகும். அப்போ நீங்கள் ரொம்ப காம்படிட்டிவாக இருக்க வேண்டியிருக்குது, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்க வேண்டியிருக்கு, ரொம்ப யதார்த்தமாக இருக்க வேண்டிய சூழல் வந்து இன்றைக்கு உலகத்தில் இருக்குது. அதை வந்து நீங்கள் யூத்து புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழில் வந்து அற்புதமான பழமொழி இருக்குது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையும். இதில் சும்மா வார்த்தைகள் இல்லை. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் பீரியடில் உங்கள் தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குது? When you are a student, how is your thought process?
That will reflect in the later stage of your life. உங்கள் லைஃப்பில் பிந்தைய காலத்தில் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கூட இது நான் சொல்ல முடியும். நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்க சமயத்தில் ஸ்கூலில் இருப்போம். நாங்கள் ரொம்ப விளையாட்டு, ரொம்ப அக்கிரமம் பண்ணிகிட்டே இருப்போம். நான் இது பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணதான். அப்போ எங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் டீச்சர் உண்டு. அவங்க வரைக்கும் நான் சிரிச்சிட்டு இருப்போம். அப்போ எழுப்புவாங்க, "Why are you laughing?" அப்போ அந்த பையன் எழும்புவான். நான் அந்த பிள்ளை சிரிச்சிட்டு இருக்கான். If I ask you, "Why are you laughing?" நீ என்ன சொல்லுவாங்க? Can you stand up tell me I reply? நீதான் யாரை எழும்ப சொல்லு. "Why are you laughing?" எதுக்கு சிரிக்க? சிரிப்பு வந்துருச்சு. That's it, good. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே பதில் தான். நீங்கள் நாங்கள் இருக்க சமயத்தில், கிளாஸில் இருக்க சமயம் ஏன்டா சிரிக்க? சில பையன் சொல்லுவா, சும்மா. என்ன சும்மா? அவர் சொல்றாரு, "He's enjoying the paradise of சும்மா. He's enjoying the paradise of சும்மா." சும்மா என்கிற சொர்க்கத்தில் மகிழ்ந்துட்டு இருக்கான். So that is thing. நீங்கள் லைஃபே இப்படி ஆயிடக்கூடாது. இப்போ I could see people who study with me still if சும்மா. இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு எனக்கு அந்த நண்பர்கள் சிலரை பார்த்துட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க பண்ணி கேட்டான்னு சொல்லுவான், சும்மா இருக்கேன்னு சொல்லுவான். That is not fair. அப்படி இருக்கக்கூடாது. ஸோ லைஃப், இந்த லைஃபுக்கு வந்து that should be meaning. அப்படி எத்தனை பேர் நம்புதியா? எல்லாம் நம்புதலா? லைஃபுக்கு ஒரு மீனிங் நம்புதலா? ஒய் என்ன சொல்லுங்க. நீங்கள் வந்து ஃபிஃப்த் சென்ஸ் உள்ள அனிமல்ஸ் வர அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், they need to survive. அவங்க என்ன செய்யணும்? சர்வை மட்டும் ஆகணும். பட் நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்குது, ஆறாவது அறிவு. ஸோ நம்ம ஜஸ்ட் சர்வைவ் ஆக போதாது, ஒரு ஹியூமனிட்டியோடு நம்ம சர்வைவ் ஆகணும். அப்போ நம்மகிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம இதை பற்றி பார்த்துச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டூடெண்ட் பீரியட்லேருந்து you have to inculcate certain things in you that will guide you and that will take you to heights. நீங்கள் மாணவர் பருவத்திலேருந்தே சில விஷயங்களை உங்கள்கிட்ட உள்வாங்கினீங்கன்னா அது உங்களை உள்ளே எடுக்கும். நான் உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சர் கேட்டார், சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சும்மான்னு, இப்போ ஒரு சும்மா. நாங்கள் ஸ்டூடெண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா என் கூட இருந்த ஸ்டூடெண்ட்ஸில் கொஞ்சம் பேர், சிலர் வந்து டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். I am seeing them as teachers now. Certain people wanted to become doctors. I could see them doctors today. Certain wanted to become engineers. I am seeing them as engineers. நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து என்ன கோஷம் போட்டு ஸ்டூடெண்ட் மூமெண்ட்டுக்காக ஃபைட் பண்ணக்கூடிய ஆள். என்னை ஸ்கூலில் படித்தவங்களுக்கே தெரியும். அப்படியே வளர்ந்து ஒரு அமைச்சர் பொறுப்பு வரை போயிருக்கு. So it is because of the என்ன தொட்டில் பழக்கம். அன்னைக்கு சின்ன வயசில் நம்மளோட என்ன இன்ஸ்பிரேஷன் வந்து அது. நீங்கள் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி உள்ள எஜுகேஷன் சிஸ்டமில் ஒரு பெரிய ஃப்ளா என்னென்னு யாராவது சொல்ல முடியுமாப்பா? குயிக்காக ஒரு ஆள் சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன சேலஞ்ச் பண்ணிட்டு சந்திச்சுட்டு இருக்கீங்க? சரி, நான் அந்த கொஸ்டின் இன்னும் டைரெக்டாக போடுவேன். இப்போ யாரெல்லாம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் கை வைத்துங்க. Everyone is engineering student almost. Okay, நீங்கள் யாரெல்லாம் இன்ஜினியர் ஆகணும்னு நினச்சி இன்ஜினியரிங் ப்ரிஃபர் பண்ணீங்க சொல்லுங்கள். சரி, the number has fallen down. Number கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு பேஷன் இருக்கும். அவனுக்கு வந்து நான் அவனுக்கு உள்ளத்துலேயே இருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் சுச்சுவேஷன்னால அவன் இன்னொன்று போயிடுவான். Either by the compulsion of the parents or by some wrong motivations, இல்லைன்னா டிசிஷன் மேக்கிங்கில் ப்ராப்பர் இல்லாதனால ஏதோ சம் சுச்சுவேஷனில் they take a different choice. அது வந்து சுச்சுவேஷன் நம்ம சொல்லலாம். ஒன்று, the reality that is in you, the real passion or the real instinct that you have, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வரக்கூடிய. அப்போது நான் வந்து பாலிட்டிஷியன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். My instinct was that, my passion is that, and I have become a very successful politician now. But நான் இப்போ வந்து போய் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகியிருந்தா I don't know how far I will be a successful person. நான் ஒரு ப்ரீஸ்டாக இருந்தால் I don't know how far I will be a successful priest. தெரியாது, இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா my interest எங்கே இருக்குது? பாலிடிக்ஸில் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் you should know where your heart is, what is the passion you have, what is the instinct you have. அதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய அந்த திறன் வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நம்ம நீ டாக்டர் ஆகணும், நீ ஐஏஎஸ் ஆகணும் அப்படியே நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணால் அதில் பிள்ளைகள் போகுது. That is not a good thing that I see. நம்ம will talk about, நான் confine my speech to a very limited thing. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கேதரிங், யூத் கேதரிங். இந்த கேதரிங்கில் எனக்கு ஒரு சந்தோஷம் நான் நினைச்சு பார்த்தேன், பிள்ளைகள் வந்து நான் அட்டென்டிவாக இருந்தது, not like ordinary crowd, because you are all selected people. Correct தானே? நீங்களாம் யார்?
நீங்களே யாரு? Selected people. So you are attentive. Motivate you, that should help you. Am I right? சரி, இப்போ நான் பார்த்தேன்னா ஒரு three things we will see. One வந்து லே your foundation strong. நீங்கள் எல்லாம் ரிப்பீட் பண்ணுங்க, லே your foundation strong. உங்க your foundations to be very strong. நீங்கள் இந்த ஃபவுண்டேஷனுக்கு வந்து the first thing we talk about is the character or certain disciplines you have to follow. உங்களுடைய பண்புகள் இது ரொம்ப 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 முக்கியம். இங்கிலீஷில் நம்ம சொல்லுவோம், ஒரு ஆளுக்கு if health is lost, nothing is lost. If health is lost, something is lost. If the character is lost, everything is lost. So discipline is very important in a student's life to be successful. இதெல்லாம் நம்புதலா? இவர் ஸ்டூடெண்ட்டு, நான் 11 மணிக்கு தான் எழும்புவேன், 12 மணிக்கு தான் காலேஜ் போவேன், சாயங்காலம் சினிமாவுக்கு போயிடுவேன், நைட்டு பார்ட்டிக்கு போயிடுவேன். சக்ஸஸாக அச்சீவ் பண்ண முடியுமா? Is it possible? No. So it is not possible. So that should be discipline. Second thing பார்த்தீங்கன்னா, நமக்கு we have some values. லைஃப்பில் வந்து வேல்யூஸ் வந்து ரொம்ப முக்கியம். சிலர் சொல்ல, நான் எப்படியாவது வாழ்ந்தால் போதும், எப்படியா காலத்தை ஓட்டினா போதும். No, you have to have some values. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம் வேல்யூஸே இல்லை. People are ready to sell out anything. ஓட்டே விற்று போடான் 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபாய்க்கு. நீங்கள் யாராவது ஓட்டு செய்திருக்கா? எல்லாரும் ஓட்டு போட்டுருக்கீங்களா? யாரெல்லாம் ஓட்டு போட்டுருக்கீங்க? ஓட்டு விலைக்கு கொடுத்தீங்களா? குட். என்னைக்கும் பண்ணிடாதீங்க. யாரா தந்தா வாங்கிட்டு மாற்றி போட்டுருங்க. ஏன்னா அது நம்ம it talks about our value. நம்ம வேல்யூ பற்றி என்ன சொல்லுது? டாக் பண்ணுங்க. நான் ஒரு எலெக்ஷனுக்கு தோக்குக்கிட்டே போனேன். ஒரு எலெக்ஷனுக்கு எதுக்குன்னு போனேன்? தோத்து போவேனே போனேன். But I made a very strong decision. என் ஓட்டை வந்து for favour or for something இன்னொரு ஆள் கொடுக்கப்படான்னு போனேன். அதுக்கு விளைவு என்னன்னா வெற்றி பெற்று வந்தேன். அது தெரியாம போகிறேன், தனியாக கேளுங்க. எனக்கு முடிவு ஒன்றே ஒன்று தான், I should not sell my vote for money or favour. பணத்துக்கு வேண்டியோ இல்லை ஏதோ ஒரு காரியத்துக்கு வேண்டியோ நான் நினச்சி அனுகூலத்திற்காக அதை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு போனேன்.
Unimaginable and very surprising, I came out with victory. அது வாய்ப்பே இல்லை, நான் வந்தது. ஸோ அவ்வளோ ரிவார்ட்ஸ் கூட வரும். So value is very very important. Value is very very important. You have to have certain values. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஹெல்த் வந்து has become a very strong issue. யாருக்கெல்லாம் தெரியும் ஹெல்த் பெரிய இஷ்யூன்னு? ஸ்டூடெண்ட்ஸ் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா because of your age, young ஏஜில் everyone will be healthy, everyone will be strong. But when you become old, question வருது. இப்போ பார்த்தீங்கன்னா, நான் இங்கே பிரின்சிபல் ரூமில் பேசிட்டு இருக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து வளர்ந்த நாடுகளில் கூட mental health is a challenging issue. Mental ஹெல்த்ங்கிறது challenging issue. நிறைய பிள்ளைகள் போய் சொல்லுது, நான் டென்ஷனில் இருக்கேன். எப்படி இருக்க? அந்த செல்ஃபோன் வாங்கி தூரப்பட்டு டென்ஷன் போயிடும், அதனால் போட முடியாது. அந்த அளவுக்கு அது அவங்களுக்கு part and parcel of life ஆகிட்டு. ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த் ஒரு பக்கம், மென்டல் ஹெல்த் ஒரு பக்கம், ரொம்ப சேலஞ்சஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நம்ம வாழக்கூடிய உலகத்தில் everything is getting polluted. The word is everything. ஏன் எவ்ரி திங்னு சொல்ல? ஒன்று ரெண்டு இல்லை. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் பொல்யூட் ஆகிட்டு, அப்படி தானே? நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு பொல்யூட் ஆகிட்டு. ஏன்னா ஃபார்மில் போடக்கூடிய விஷத்துலேருந்து அது பொல்யூட் ஆகுது. நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று பொல்யூட் ஆகுது. நம்ம செல்ஃபோனை ஓப்பன் பண்ணால் அருவருப்பாக இருக்குது. ஏன்னா அவ்வளவு ஹேட்டு, வெறுப்பு, டிமோட்டிவேட்டிங் திங்ஸ், வயலன்ஸ் பிள்ளைகள். அப்போ இது எல்லாமே வருது. It is a polluting thing. So இதெல்லாமே சேர்ந்து நம்மளை வந்து நம்ம மென்டல் ஹெல்த்தை, நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்தை எல்லாமே அஃபெக்ட் பண்ணுது. So you need to have a healthy body. That is also very important. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, you should know the history. நம்ம வரலாறு வந்து நம்ம நிறைய பேர் தெரிஞ்சிருக்கணும். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு I don't know. நான் இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை I just quote you for an example. நேற்றுக்கு வந்து வைக்கம் போராட்டத்தினுடைய 100 ஆண்டு. How many of you know that? How many of you know that Vaikom போராட்டம் தெரியுமா இருக்காது? பார்த்தீங்களா? Please Google and see that. Temple இருக்கக்கூடிய ப்ரிமிசஸ் ரோடில் எல்லா பீப்புளும் போக முடியாது. ஒய்? காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், ஜாதியா. நீங்கள் தயவு செய்து இன்னைக்கு நீங்கள் ஒன் ஆஃப் the best டிக்ஷனரிஸுக்கு நீங்கள் போய் டிக்ஷனரியை பார்த்து காஸ்ட்டுக்கு மீனிங் பாருங்க. There is no meaning for caste because there is no word like caste. அதாவது அதில் என்ன பதில் சொல்லியிருப்பான்னா, பொருளாதார அடிப்படையில் இல்லைன்னா சமூக அடிப்படையில் சில ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி வச்சுக்கூடிய கட்டமைப்புன்னு சொல்கிறோம். It's a கட்டமைப்பு, it is not a real thing. அது இந்தியா தவிர எங்கேயுமே கிடையாது. ஸோ இந்த சொசைட்டி, நீங்கள் வாழக்கூடிய சொசைட்டியில் என்ன வரலாறு, என்ன எப்படி தெரிஞ்சதுன்னு நீங்கள் பாருங்கள். That you should understand. நம்ம நாடு டெமோக்ரஸி ஆகுக்கு முன்னால் what is the liberty, நமக்கு என்ன ஃப்ரீடம் நம்ம இருந்தது, that you should know. அது எதுக்குன்னா அந்த ஃபவுண்டேஷன்ஸ் தான் உங்களை வந்து புரிய வைக்கும். இன்னைக்கு இருக்கிற டெமோக்ரஸியினுடைய, இன்னைக்கு இருக்கிற ஃப்ரீடத்தினுடைய, இன்னைக்கு இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா நமக்கு தந்திருக்கக்கூடிய பெருமை என்னன்னு தெரியலன்னா, நீங்கள் வந்து அதுக்கு முன்னால் எப்படி இருந்தது தெரிஞ்சாதான் இது இல்லாத காலம் எப்படி இருந்தது, இதை ஏன் நம்ம கெடுத்துடக்கூடாது என்பதை நமக்கு தெரியும். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள், இன்னும் நம்ம உலகத்தில் நமக்கு முன்னால் கிளைமேட் கிரைசிஸ் பயங்கரமாக இருக்குது, கரப்ஷன் பெருசாக இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூஸ் இருக்குது, டெக்னாலஜிக்கு அக்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்படி எக்கச்சக்கமான இஷ்யூஸ் நம்ம முன்னால் இருக்குது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிபேட்டு எதை சுற்றி நடக்குது? ஜாதியும் மதத்தையும் சொல்லி நடந்துருக்கு. பார்த்தீங்களா? இதில் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, நம்ம சுதந்திர மனிதனாக இருக்கிறதற்கு உதவக்கூடிய இன்ஸ்டிடியூஷன், அது சொல்லுது, India is a secular country, மத சார்பற்ற நாடு, மதமே இங்கே கிடையாது. The government has no religion. அரசுக்குன்னு ஒரு மதம் கிடையாது. இங்கே மதத்தை சுற்றி ஓடிட்டு இருக்கு. It talks about social justice. Social justice means a just society. நியாயமாக நீதியாக எல்லாரையும் சமம் பார்க்கக்கூடிய சொசைட்டி. ஸோ இது தெரியாதனால தான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி, இப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா பற்றி தெரிஞ்சீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வரக்கு முன்னால் how the society was, if you can understand, if you think about that, you will not go into a debate that is centered on caste and religion. I விட்டுருவா, it is none of your business. So you should have a very strong foundation on the principles of values, health, history and things like that. நீங்கள் தெரிஞ்சுக்கணும். செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, பில்ட் your present. நீங்கள் வந்து எப்படி நம்ம ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை பில்டப் பண்ண போகிறோம், இப்போ இன்றைக்கு வந்து என்ன ட்ரெண்ட் இருக்குது, என்ன டெக்னாலஜி இருக்குது, என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன சேலஞ்சஸ் இருக்குது, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் பிளாங்காக இருக்கக்கூடாது, பிளாங்காக இருக்கக்கூடாது. You should be very clear about things. இன்னைக்கு நான் காலேஜில் வந்து காலைல பேசுகிற சமயத்தில் நான் சொல்லிட்டு இருந்தேன், நாங்கள் சின்ன பையனாக வச்சு இவன் கோஷம் போடுவோம். அண்டா குண்டா அடகு வச்சு, அம்மா தாலி அடகு வச்சு, பிஏ எம்ஏ படிச்சுக்கிட்டு வேலை இல்லை வேலை இல்லை. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கோஷம் போட மாட்டீங்க, நாங்கள் பயங்கரமாக ரசித்து போடுவோம். ஏன்னா அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருப்போம். இப்போ இல்லை. நீ பார்த்தீங்கன்னா என்ன எங்கள் பாட்டு பார்த்தீங்கன்னா அப்போ உள்ளது ஞாபகத்தில் வந்து அண்டா குண்டா அடகு வச்சு அப்படின்னா வீட்டில் உள்ள அண்டா குண்டால அடகு வச்சு, அம்மா தாலியும் அடகு வச்சு, அதுக்கு மேலே இப்போ அடகு வைக்க கூட இல்லை. பிஏ எம்ஏ படிச்சுக்கிட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு. அது ஐடி இண்டஸ்ட்ரி ஆன பிறகு நான் பார்த்தேன், இது ஒரு பக்கத்து கதை. ஆனால் மறுபக்கம் வேலைக்கு ஆள் இல்லாமல் இருக்கான். ஏன்னா எமர்ஜிங் டெக்னாலஜிஸ், இன்றைக்கு இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜி பற்றி நம்ம பிள்ளைகிட்ட ஸ்கில் இல்லை. அப்போது இண்டஸ்ட்ரி ரெடி பிள்ளை இல்லாதனால நம்ம இப்படி இருக்கோம். அதில் வந்து இன்றைக்கு உள்ள ப்ரெசன்ட் ட்ரெண்டு, இன்றைக்கு உள்ள தேவையான டெக்னாலஜி, இன்றைக்கு இருக்கக்கூடிய சவால்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதுதான் உங்களுடைய strong foundation. The third thing is the goal. உங்களை யாருக்கெல்லாம் கோல் இருக்குது? ஹானஸ்டாக எல்லாரும் கை வைக்கணும். ஒன்று முதல்ல தூக்கணும், இல்லைன்னா அடுத்த தூக்கணும். First those who have goals, second don't have a goal. யாருக்கெல்லாம் கோல் இருக்குது சொல்லுங்க. What goal you have? இந்த பிள்ளை வந்து இப்படி பார்த்துட்டு கை வைக்கிறா. சொல்லுங்களேன், என்ன கோல் இருக்கு? நீ தான் பேக் வச்சிருக்கா, சொல்லு, சீக்கிரம் சொல்லு. What is your goal? Ah, CA படிக்கணும், ஒரு ஆடிட்டர் ஆகணும். குட். அப்போ நீங்கள் ஒரு கோல் இருக்கணும். வித்தவுட் ஏ கோல் நீங்கள் வந்து அந்த கோல் நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ண போறீங்க? இந்த கோல் அச்சீவ் பண்ணணும்னா நீங்கள் வந்து you have to stay focused. இப்போ சிலவன் சொல்லுவான், எனக்கு பிரதம மந்திரி ஆக ஆசை. என்ன ஆசை? பிரதம மந்திரி ஆசை. ஆனால் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன். ஆக முடியுமா? முடியுமா? முடியாது. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கும். அங்கே வந்து டீ குடிக்க வரோன்னு சொல்லுவேன்னா என் ஃப்ரெண்ட்ஸும் போயிருப்பான், இவன் பயங்கரமான கொடுத்து வச்சவனாகும், யோகசாலியாகும்னு சொல்லுவான். எப்படி இது பயங்கர? நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், நோ கமெண்ட்ஸ், சிரிச்சிட்டு இருப்பேன். சில நேரத்தில் சொல்லுவேன், டேய், நீ ஒரு காரியம் செய், அவன் எத்தனை மணிக்கு தூங்குவான் எத்தனை மணிக்கு எழும்புவான்னு உனக்கு தெரியுமான்னு கேளுன்னு சொல்லுவேன். நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் எம்எல்ஏ இருக்க சமயம் எங்கள் தம்பிமார் சொன்னால், நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம், one day with an MLA, one day with an MLA. அப்போது நாங்கள் தான் அனௌன்ஸ் பண்ணோம் சோஷியல் மீடியாவில். நம்ம ஸ்டேட்டில் நிறைய இடங்கள்லேருந்து கொஞ்சம் யங்ஸ்டேஜ் பையன்மார், ஆண்கள் பெண்கள்லாம் வந்தாங்க. அந்த ஒன் டே வித் எம்எல்ஏ என்ன ப்ரோக்ராம்? நாங்கள் just come sit in my office from morning, Come with me wherever I go in my car. Evening you go home. Once we finish. வந்துட்டு அவங்க they were taken to surprise. என்னடா எவ்வளோ ஆள் வருது, எவ்வளோ இஷ்யூஸ் வருது, எவ்வளோ ஹேண்டில் பண்ண இருக்கு, எவ்வளோ கூட்டம் பேசுறது, இதை பார்த்து இவ்வளோ ரிஸ்க் இதுக்குள்ளே இருக்கா. ஸோ எதுக்கு சொல்ல, எவ்ரி அச்சீவ்மெண்ட்டுக்கு பின்னால் அந்த word focus will be there and hard work will be there. Like if you stay focused and if you concentrate and you have hard work behind it, 100% you will be a successful person. இல்லைன்னா நம்ம என்ன வராது, சக்ஸஸ் நம்மளை தேடி வராது. யோகத்துல எல்லாம் என்ன செய்யாது, வராது. You have to work. Students வந்து நீங்கள் நல்லா பண்ணுங்க. ஸ்டூடெண்ட் பீரியடில் தான் உங்களை மோல்டு பண்ணும். நீங்கள் என்னென்ன குணம் உங்கள்கிட்ட உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இந்த ஃபைட்டிங் குணம் இருக்குது. அது இன்னைக்கு என்னோட பிரிக்க முடியாது. It has become inherent. அப்படியே வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கு, அது பிரிக்கவே முடியலை. எனக்கு சில இடங்களில் கஷ்டமாக கூட இருக்குது. எங்கே போனால் ரியாக்ட் பண்ணுது, எங்கே போனால் கொஸ்டின் பண்ணுது. It is inherent, it has become part and parcel of a person. So நீங்கள் சின்ன ஏஜில் இருக்க சமயத்தில் நீங்கள் if you inculcate all these things, அது அப்படியே உங்கள்கிட்ட வந்து ஆகும். It will transform you. உங்களை ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கொண்டு போனால் நான் சொல்ல, இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்கர் ஜென்ரேஷனுக்கு there is a strong challenge and a strong opportunity. இதை எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேளுங்க. You have two things before you. என்ன இருக்கு? Two things before you. One is the opportunity you have. Second is a challenge you have. First, I will tell you that opportunity. The opportunity is you are living in a highly technologized world. இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் டேட்டா சயின்ஸும் ரோபாட்டிக்ஸும் ட்ரோன்ஸும் உங்களை இன்னொரு வேர்ல்டுக்கு கொண்டு போகுது. எங்கே கொண்டு போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அதில் நல்லதும் இருக்குது, மிகப்பெரிய சவால்கள் இருக்குது. இதை வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் எடுக்கலாம். அன்னைக்கு மாதிரி ஒரு சாண் வயிற்றுக்கு உணவில்லைன்னு சூழ்நிலை இருக்க வேண்டிய அவசியம் இன்றைக்குடைய மாடர்ன் வேர்ல்டில் இருக்காது. Life has become so luxurious and things like that. அப்படி போயிட்டு இருக்கு. சவால் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கிரைசிஸ். நீங்கள் வந்து மழை பெய்யுது, எதுக்கு பெய்யுது எப்படி பெய்யுதுன்னு தெரியாது. போன வருஷம் தூத்துக்குடி மழை, நான் அப்போ அங்கே மினிஸ்டராக போயிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு மழையானு அங்கே போனால் தூத்துக்குடி மூழ்கி நிற்கிது.
சென்னை பார்த்தீங்கன்னா, சென்னை மழையிலையும் ஒர்க் பண்ணேன். அவ்வளோ பெருசு சுனாமி வந்தது. பிணங்களை தோண்டி தோண்டி எடுத்தோம் டீப்ரிஸ்லேருந்து, கட்டட இடிபாடுகள்லேருந்து. தானே புயல், இப்படி ஒக்கி சைக்ளோன், இதெல்லாம் எது வருதுன்னா இன்னைக்கு கிளைமேட் கிரைசிஸ்னால ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. நீங்கள் எங்கேயும் போண்டாம், kanyakumari மாவட்டத்தில் 44 கடற்கரை கிராமங்கள் இருக்குது. அந்த கடற்கரைக்கு போங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே அந்த கடற்கரையை தெரிஞ்ச ஆளுக்கு இப்போ போனால் தெரியும் எவ்வளவு damage has been caused. So இது எங்கே போகும்? Where this is going to end? ஒன்றுமே தெரியாது. அதான் காந்தி சொன்னார், we have everything for our need but not for our greed. நம்முடைய ஆசைக்கு எல்லாமே இருக்குது, தேவைக்கு எல்லாமே இருக்குது, நம்முடைய பேராசைக்கு தான் பிரச்சனை. இன்னைக்கு வந்து நேச்சருக்கு எகெயின்ஸ்டாக நம்ம போகிறனால அவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சேலஞ்சையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த சேலஞ்சை மினிமைஸ் பண்ண how we are going to contribute is the real question before the students. And really, I am very happy to be here with all of you in this wonderful occasion. Now, I forgot to say something about this esteemed college. I should have told in my, when I started the address itself, I should have mentioned it. I'm very happy the Rohini group of college is having 3,400 students in this premises itself. Amazing. Yeah, nowadays there are engineering colleges, but not with such a number of students. It's a very good number that talks about the way the organization is functioning. And I hope the school, college has a very good teaching faculties. Otherwise, to achieve 3,400 students is not at all possible. And really, it's a very nice place, located in an 18 acres of land. நல்ல அழகாக அற்புதமாக நல்ல ஆம்பியன்ஸோட இந்த காலேஜ் இருக்குது. அந்த பிரின்சிபல் is told me நீங்கள் இன்னொரு அக்கேஷனில் வரணும்னு. அஃப்கோர்ஸ் நான் கம், நீங்கள் எனி டைம் எனக்கு கூப்பிடுங்க, வரேன், நான் பார்ப்போம். நான் காலேஜு நான் வந்து I appreciate the college. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு, இவ்வளவு அழகான ஒரு சுச்சுவேஷன்ஸு, டீச்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப்போடெல்லாம் இப்போ தான் இருக்குது. ஜஸ்ட்டு நாங்கள் படித்த காலத்தில் கூட இதெல்லாம் வெரி ரேர். நீங்கள் காலேஜில் வந்து ஸ்காட் கிறிஸ்டின் காலேஜ் தான் இந்த top college, and women Christian college is the top two, and Nesan Memorial Christian College, நம்ம விமன்ஸ் இவங்களுக்கு ஹோலி கிராஸ், அதுக்கு அடுத்த லெவல் ஐயப்பா காலேஜ், இதுதான் இருந்தது. இது இன்னைக்கு அப்படியே இல்லை. இன்ஜினியரிங் காலேஜஸ் வித் நல்ல Teaching faculty, நல்ல ஸ்டூடெண்ட் டீச்சர் ரிலேஷன்ஷிப்போட இருக்கு. This is also a very good opportunity of God. I wish all success to this esteemed institution, and once again I thank you one and all. I especially extend my thanks to the Nehru Yuva Kendra people. Thank you one and all. Thank you.
Thank you very.